இனிய வணக்கம். என் பெயர் டாக்டர் மணிசுந்தர். நேச்சுரோபதி பிஎன்ஒய்எஸ் முடிச்சிருக்கேன். Bachelor in naturopathy yoga science முடிச்சிருக்கேன். மூணு வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ என்னுடைய கிளினிக் வந்து பாலக்கரை, கும்பகோணம் பாலக்கரையில் சுவாமிநாத நகரில் இருக்குது. ஓகேங்களா? நம்ம மெயினாக ஸ்பெசிஃபிக்காக வந்து முதுகு தண்டுவட பிரச்சனைகள், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை பார்த்துட்ருக்கோம். இது எல்லாமே வந்து கிரிய பயிற்சின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இன்னைக்கு நீங்கள் பார்த்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிரிய யோகம். இது வந்து யோகால ஒன் ஆஃப் the part. சரிங்களா? ஸோ யோகா எதுக்காக நம்ம பண்றோம்? யாராச்சும் ஒருத்தவங்க சொல்லலாமா? யோகா பயிற்சி எதுக்காக நம்ம பண்ணணும்?
மன அமைதி.
ம் உடல் ஆரோக்கியம், மன அமைதி. ஓகேங்களா? ஸோ இதை விட என்னுடைய உடல் ஆரோக்கியம் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு என்னுடைய மனசோடைய ஆரோக்கியமும் முக்கியம். புரியுதுங்களா? இதுதான் வந்து சைக்கோசோமாட்டிக் டிசார்டர்னு சொல்லுவாங்க. என் மனசுல என்ன வியாதி இருக்கோ அது வந்து என் உடம்ப பாதிக்கும். புரியுதுங்களா? இப்போ ஆஹ், திடீர்னு இங்க உட்காந்துருக்கோம், ஒரு சிங்கம் வருது. சரிங்களா? இந்த சிங்கத்தை பார்த்தா நம்ம எல்லாரும் ஓடணும். அந்த அளவுக்கு உடம்புக்கு இம்பல்ஸ் போகும், பிரெயினுக்கு சிக்னல் போயிடும். உடனே நம்ம எழுந்திருச்சு ஆஹ், வேகமா படபடன்னு ஓடுறதுக்கான பிளட் ப்ரெஷர், ஹார்ட், பிபி இது எல்லாமே நமக்கு ரைஸ் ஆகும். புரியுதுங்களா? இதுக்காக நம்ம இந்த இடத்த விட்டு நகர்ந்து ஓடணும் வேகமா. ஸோ இது வந்து ஏதோ ஒரு ஈவெண்ட், ஓகேங்களா? ஏதோ ஒரு வைல்டு அனிமலோ இந்த மாதிரி நமக்கு எது எதெல்லாம் ஆபத்து தருமோ அதை பார்க்கும்போது ரைஸ் ஆகும். ம் அப்படிதான் நம்ம இருந்திருக்கோம். ஒரு நூறு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி அப்படிதான் இருந்திருக்கோம். இப்ப எடுத்துக்கோங்களேன், தொட்டதுக்கெல்லாம் பயம், பதட்டம். புரியுதுங்களா? ஆஹ் கடன் வாங்கியிருக்கோம், இஎம்ஐ கட்ட முடியலையா, அதுக்கு பதட்டம். எப்ப பார்த்தாலும் நம்ம வந்து எதையாச்சும் ஒன்று யோசிச்சு ஸ்ட்ரெஸ்லயே இருந்துகிட்டே இருக்கோம். புரியுதுங்களா? அப்போ என் மனசுலதான் நான் யோசிக்கிறேன், ஆனா அது என் உடம்ப பாதிக்குது. புரியுதுங்களா? இதுதான் வந்து சைக்கோசோமாட்டிக் டிசார்டர்னு சொல்லுவாங்க. இந்த சைக்கோசோமாட்டிக் டிசார்டருக்கு வந்து ஒரே வழி வந்து யோகா தான். ஓகேங்களா? யோகா என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுடைய மனசையும் உடம்பையும் ஒருங்கிணைக்கும். புரியுதுங்களா? ஸோ என் மனசு சொல்றதை என் உடம்பு கேட்டுச்சுன்னா பிரச்சனை இல்லை. புரியுதுங்களா? இதுவே என் மனசையும் உடம்பையும் நான் ஒருங்கிணைக்கல அப்படின்னா நான் இங்க உட்காந்து பேசிட்டு இருக்கேன், நீங்க நான் பேசுறதையும் காதுல வாங்குவீங்க, வேற ஏதாச்சும் திங்கிங் ஓடிட்டு இருக்கும். புரியுதுங்களா? இது இயல்பு. பட் ஆனா இந்த இயல்பை மாற்றி கொண்டு வரதுக்காக மட்டும்தான் யோகா பயிற்சி. So there is a connection between your brain and your body. புரியுதுங்களா? ஸோ இந்த மனசு ஒருங்கிணைக்கிறதுக்கு நம்ம எடுத்தது யோகா பயிற்சிகள் பண்ணிட முடியாது. ஸோ யோகா பயிற்சிகள் பண்றதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. அப்படிதான் நம்ம காலங்காலமா பாரம்பரியமா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ யோகா பண்றதுக்கு முன்னாடி என்னுடைய உடம்பு சுத்தமா இருக்கணும். புரியுதுங்களா? ஸோ அதுக்காக தான் இந்த கிரியா பயிற்சிகள். ஸோ இன்னும் கிளியரா சொல்ல போனா பதஞ்சலி தான் யோகாவுடைய காட். ஸோ பதஞ்சலி என்ன சொல்லியிருக்காருன்னா அவருடைய சூத்திரத்துல, யோகா பயிற்சி காலையில நீங்க ஆறு மணிக்கு பண்றீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்திருச்சு உங்களுடைய உடம்ப சுத்தம் செஞ்சுட்டு மௌன தௌத்தி, எனிமா, தென் நம்ம கண்ணு கண் கழுவுதல், இது எல்லாமே உடம்பு உடம்பு உடம்போடைய பஞ்ச இந்திரியங்கள், இப்போ ஃபைவ் சென்சரி ஆர்கன்ஸையும் நம்ம சுத்தம் செஞ்சுட்டு தான் யோகா பண்ணணும் அப்படின்னு முறையா நம்ம யோகா பண்றதுக்கான வழிமுறை இதுதான். சரிங்களா? ஸோ அது வந்து அவருடைய டெக்ஸ்ட்ல ஒரு மூணாவது ஸ்லோகமா சொல்லியிருக்காங்க. எடுத்ததுமே மூணாவது ஸ்லோகம், யோகா யார் யாரெல்லாம் பண்ணலாம், யோகா பண்றதுக்கு முன்னாடி என்னென்ன வழிமுறைகளை நம்ம கடைபிடிக்கணும், யோகா பண்ணணும்னா என் உடம்பு சுத்தமா இருக்கும், புரியுதுங்களா? ஸோ அதுக்கு கீழே தான் இந்த கிரியா பயிற்சிகள் எல்லாமே வரும். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம இந்த enema can பத்தி பார்ப்போம். ஸோ எதுக்காக எனிமா பண்றோம், நம்ம எனிமா தெரப்பி எதுக்காக நம்ம எடுத்துக்கிறோம்?
உடலை சுத்தமாக
உடலை சுத்தப்படுத்துறதுக்கு.
வயிறை குளிர்ச்சியடைய செய்யும்.
ஓகே, ஸோ அதாவது எனிமால நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. டிபெண்ட்ஸ் ஆன் தெரப்பி, தெரப்பியை பொறுத்து அது நம்ம ஒரு ஒரு மோட் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் நமக்கு மாறும். இப்போ ஒருத்தருக்கு வந்து எனக்கு வயிறு எப்போதுமே கலக்கி கலக்கி மோஷன் போயிட்டே இருக்கு, இந்த ஐபிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்குன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதுல வேற இது மாத்திக்கலாம். ஆயில் தெரப்பியோ இல்லை சில பேருக்கு வந்து பட்டர் மில்க் நம்ம மோர் மாதிரி கொடுப்போம், புரியுதுங்களா? இதெல்லாம் ஒரு ஒருத்தர் டிசீஸை பொறுத்து நம்ம கொடுப்போம். அது இல்லாமல் இந்த ஜென்ரல் எனிமாங்கிறது எதுக்காக அப்படின்னா, ஸோ இது என்ன பண்ணும், என்னுடைய குடலை சுத்தப்படுத்தும். ஸோ நம்ம உடம்புல ரெண்டு இடத்துல தான் கழிவுகள் தங்கும். ஒன்று ரத்தம், இன்னொன்று பெருங்குடல், புரியுதுங்களா? இந்த ரெண்டு இடத்துல தான் நம்மளுடைய ஃபுட்டோடைய என் ப்ராடக்டா இருக்கட்டும், நம்ம சாப்பாட்டுல ஏதாச்சும் கலப்படமா இருக்கட்டும், இது எல்லாத்தோடைய கழிவுகளும் இது ரெண்டு இடத்துல தான் வந்து நமக்கு தங்கும், புரியுதுங்களா? ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுக்கு வேற வேற முறைகள் இருக்கு. என்னோட பெருங்குடலை நான் சுத்தப்படுத்துறதுக்கு இந்த எனிமா தெரப்பி, ஓகேங்களா? ஸோ இந்த எனிமா தெரப்பியில சில பேர் கோல்டு வாட்டர் எடுக்கும்போது அது ஒரு விதமான எஃபெக்ட் கொடுக்கும், வார்ம் வாட்டர் எடுக்கும்போது அது ஒரு விதமான எஃபெக்ட் கொடுக்கும், புரியுதுங்களா? யார் யாரெல்லாம் வார்ம் வாட்டர் தெரப்பி எடுக்கலாம் அப்படின்னா, எனக்கு மலச்சிக்கல் இருக்கு, புரியுதுங்களா? மலச்சிக்கல் இருக்கு, மலச்சிக்கலை சரி பண்ணணும் அப்படின்னா வார்ம் வாட்டர் தெரப்பி எடுக்கலாம். ஏன்னா வார்ம் வாட்டர் போகும்போது அங்க இருக்கக்கூடிய நரம்புகள்லாம் தூண்டப்படும். ஸோ பெருங்குடல் அதோடைய ஃபங்க்ஷனை சு அந்த பெருங்குடலுடைய ஃபங்க்ஷனே என்னன்னா அது சுருங்கி விரியணும். சுருங்கி விரிஞ்சாதான் ஸோ சாப்பிட்ட சாப்பாடு செரிச்சு அது போக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து மோஷன் வழியா வெளியேறும், புரியுதுங்களா? ஸோ யார் யாருக்கெல்லாம் கான்ஸ்டிபேஷன் இருக்கு, மலச்சிக்கல் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இந்த சுருங்கி விரியக்கூடிய தன்மை தான் குறையும் மே தவிர அங்க போய் அவங்களுக்கு நம்ம நினைக்கிற மாதிரி உள்ள போய் அடையாது. அப்போ அந்த சுருங்கி விரியக்கூடிய தன்மையை இன்க்ரீஸ் பண்ணி விட்டாலே மலச்சிக்கல் மாறி வரும், புரியுதுங்களா? ஸோ இப்போ அலோபதியில என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த மலத்தை இலக்கி விடுறதுக்கு தான் மருந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு வித்தியாசங்கள் புரியுதுங்களா இல்லையா? அலோபதியில மலத்தை இல மலம் இறுகி இருக்கும், ஏன்னா சுருங்கி விரியக்கூடிய தன்மை இல்லாதனால மலம் இறுகி இருக்கும். அந்த மலத்தை இலக்கி விடுறதுக்கான மருந்து கொடுப்பாங்க. அந்த திரும்பவும் அந்த பெருங்குடலுக்கான ஃபங்க்ஷனை இன்க்ரீஸ் பண்றதுக்கு மருந்து கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு நம்ம இதுல மட்டும்தான் மருந்துகள் இருக்கு. ஏன்னா நம்ம காலங்காலமா நம்ம நம்ம தாத்தா பாட்டி காலத்திலேயே சொல்லியிருப்பாங்க, மலச்சிக்கல் மலச்சிக்கலா இருக்கா, ஒரு பத்து இருபது எம்எல் மாதிரி விளக்கெண்ணெய் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. விளக்கெண்ணெயில இன்னும் கொஞ்சம் நம்ம இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னா எலுமிச்சப்பழம், அரை மூடி எலுமிச்சப்பழம் கொஞ்சம் இஞ்சி சாறு கலந்துட்டிங்கன்னா இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கும். புரியுதுங்களா? ஏன்னா விளக்கெண்ணெய் மலத்தோட அந்த பெருங்குட பெருங்குடலுடைய ஃபங்க்ஷனை இன்க்ரீஸ் பண்ணும், அந்த சுருங்கி விரியக்கூடிய தன்மையை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். புரியுதுங்களா? மலத்தை அங்கே இலக்கி விடாது. ஸோ நம்மளோட அல்டிமேட் எய்ம் என்னன்னா அந்த பெருங்குடல் அதோடைய ஃபங்க்ஷனை திரும்ப பண்ணணும். புரியுதுங்களா? ஸோ அதுக்கு the best மருந்துகள் போகாம the best thing one இந்த எனிமா தான். புரியுதுங்களா? இதுவே கோல்டு வாட்டர் எனிமா, எனக்கு எந்த மலச்சிக்கலுமே இல்லை, ஓகேங்களா? ஸோ மலச்சிக்கல் இல்லை இருந்தாலும் ஜென்ரலாக என் உடம்ப நான் பாதுகாக்கணும், எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னா நம்ம வந்து கோல்டு வாட்டர் எனிமா எடுத்துக்கலாம். ஸோ இந்த கோல்டு வாட்டர் எனிமாவுடைய அட்வா அட்வான்ஸ் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, சார் சொன்ன மாதிரி வயிறை குளிர வைக்கும். புரியுதுங்களா? ஸோ ஜென்ரலாகவே நீங்கள் பாருங்க, இது அதிகப்படியாக ஏதோ வேலையில இன்வால்வ் ஆகுறோம், ஏதோ ஹெவியாக வேலை செய்கிறோம் அப்படின்னா வயிறு பகுதியில் சூடு அதிகமாகும். புரியுதுங்களா? ஏன்னா வயிற்றுல சோலார் பிளெக்சஸ்ங்கிற ஒரு சின்ன நரம்பு மண்டலம், அதாவது இது இமேஜினரி நரம்பு மண்டலம் தான், நம்ம ஸ்கேன் எடுத்தோலாம் பார்க்க முடியாது. பட் வயிற்றுல சோலார் பிளெக்சஸ்ங்கிற ஒரு நரம்பு மண்டலம் நமக்கு இயங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம செவன் சக்கராஸ் பார்க்குறோம், ஏழு சக்கரங்கள் இருக்கு அப்படின்னு, அது நம்ம ஸ்கேன் எடுத்துலாம் பார்க்க முடியாது, ஸ்கேனோ எம்ஆர்ஐ எடுத்துலாம் பார்க்க முடியாது. But it has some work, அது ஏதோ ஒரு வேலை நமக்கு பண்ணிட்டு தான் இருக்கு. புரியுதுங்களா? ஸோ அதே மாதிரி இந்த சோலார் பிளெக்சஸையும் நம்ம பார்க்க முடியாது. பட் இது என்ன பண்ணும்னா நம்ம செரிமான மண்டலத்துக்கு தெம்பு கொடுக்கும். புரியுதுங்களா? என்னோட செரிமானத்தை இன்க்ரீஸ் பண்றதுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த கோல்டு வாட்டர் எனிமா எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா என்னுடைய செரிமான சக்தியை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், வயிறை கூலிங்கா வச்சுக்கும். புரியுதுங்களா? ஏன்னா கட் பிரெயின் பேரியர்னு சொல்லுவாங்க. என்னோட வயிறுக்கும் மூளைக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. புரியுதுங்களா? இப்போ நான் திடீர்னு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறேன், எனக்கு வந்து ஒரு ஒரு ஒன் லேக் டூ லேக் கிட்ட லாஸ் ஆயிடுச்சு, நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறேன் அப்படின்னா என்னுடைய மனசு ஃபுல்லா அதுலதான் இருக்கும், பசி தெரியாது, தூக்கம் வராது. புரியுதுங்களா? இதுவே வந்து நம்ம வீட்டுல திடீர்னு நம்ம ரொம்ப க்ளோஸா இருக்கிற பர்சன் யாரோ ஒருத்தவங்க தவறிட்டாங்க அப்படின்னா நம்மளோட பாடி இருக்கு, நார்மல் எல்லா ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு தான் இருக்கு, ஆனா நமக்கு பசி தெரியாது. புரியுதுங்களா? தூக்கம் வராது. ஸோ ஆனா உடம்பு அதோடைய வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கு. ஸோ அப்போ இதுல இதுல என்ன விஷயம்னா நமக்கு நம்மளுடைய நம்மளுடைய பிரெயினுக்கும் கட்டுக்கும் நிறைய ரிலேஷன் இருக்கு. புரியுதுங்களா? வயிறு நம்ம குளிர்விச்சு வயிறு ஆரோக்கியமா பாத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பிரெயின் அண்ட் தாட்ஸ் ஆரோக்கியமா இருக்கும். புரியுதுங்களா? இது வந்து ஃபீட்பேக் மெக்கானிசம்னு. என்னோட மூளையில இருந்து வயிறுக்கு சிக்னல் வந்துச்சுன்னா நார்மல் மெக்கானிசம். ஃபீட்பேக் மெக்கானிசம்னா என்னன்னா என்னுடைய வயிறு நான் கிளீனா வச்சுக்கிறேன், நான் எப்போதுமே என் வயிறு சுத்தமா வச்சுக்கிறேன், குளிர் வச்சுக்கிறேன், ஆரோக்கியமா வச்சுக்கிறேன். இங்க இருந்து அது ஒரு சிக்னல் கொடுக்கும் பிரெயினுக்கு. புரியுதுங்களா? இதுதான் ஃபீட்பேக் மெக்கானிசம். நான் ஓகேங்க நான் ஹெல்த்தியா இருக்கேன் அப்படின்னு வயிற்றுல இருந்து பிரெயினுக்கு ஒரு சிக்னல் போகும். இப்படி போகும்போது என்ன ஆகும், பிரெயின் ஓகே இவன் எப்போதுமே நம்ம ஆரோக்கியமா பாத்துக்கிறான், இவன் இவனுடைய பெருங்குடலையும் வயிறு சம்பந்தப்பட்ட பகுதியும் ஆரோக்கியமா வச்சுக்கிறான், ஸோ ஓகே அப்படிங்கிற மாதிரி பிரெயின் வந்து ரிலாக்ஸ் ஆகும். இது வந்து ஃபீட்பேக் மெக்கானிசம். ஸோ இப்போ அமெரிக்கா அண்ட் ரஷ்யா, ஜப்பான் எல்லாருமே இந்த ஃபீட்பேக் மெக்கானிசம் இன்க்ரீஸ் பண்றதுக்காக தான் வந்து நிறைய ஆராய்ச்சிகள் பண்றாங்க. புரியுதுங்களா? இப்போ பிரெயின் வந்து எனக்கு பெருங்குடல் சரியில்லைன்னு அதுவா நோட்டீஸ் பண்ணி அது சிக்னல் அனுப்புறதுக்கு பதில் நான் இங்க சரியா வச்சுக்கிட்டேன்னு இது இங்கேருந்து சிக்னல் அனுப்புனுச்சுன்னா உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். புரியுதுங்களா? ஸோ கோல்டு வாட்டர் எனிமா எடுக்கும்போது இந்த ஃபீட்பேக் மெக்கானிசம் தான் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும், நம்மளுடைய பெருங்குடல் சுத்தமாகும். அதை தவிர நமக்கு டோனிக் எஃபெக்ட்னு சொல்லுவோம். சரிங்களா? அந்த டோனிக் எஃபெக்ட்ங்கிறது வயிறு பகுதியில் இருக்கக்கூடிய சுத்தி இருக்கக்கூடிய ஆர்கனுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் கிடைக்கும். ஜென்ரலாவே நம்ம வார்ம் வாட்டர் நம்ம கொஞ்சம் சுடு தண்ணியிலே தொடர்ந்து ஒரு பத்து நாள் குடிக்கிறோம் அப்படின்னா உடம்புலாம் ஒரு மாதிரி இலகுனா மாதிரி இருக்கும், லூஸா இருக்கும், மத மதன்னு இருக்கும், தூக்கம் வரும் நிறைய. புரியுதுங்களா? ஸோ இதுவே கோல்டு வாட்டர்ல குளிக்கிறோம், நல்ல வின்டர் டைம்ல கோல்டு வாட்டர்ல குளிச்சு பாருங்க, உடம்பு ஆக்டிவா இருக்கும், ஒரு ஸ்ட்ரென்த் டெவலப் ஆகும். புரியுதுங்களா? ஏன்னா கோல்டு வாட்டர் வந்து குளிக்கும் போது கோல்டா இருக்கும், பட் குளிச்சதுக்கு அப்புறம் உடம்புக்கு ஹீட்டை அதிகப்படுத்தும், வார்ம்னஸ் கொடுக்கும். ஏன்னா குளிர்காலத்துக்கு நமக்கு வார்ம் தான் தேவை. ஸோ இதுவே ஹாட் வாட்டர் வந்து குளிக்கும் போது சூடா இருக்கும், குளிச்சதுக்கு அப்புறம் உடம்ப குளிர் வச்சிரும் அது. அப்போ நமக்கு வின்டர் டைம்ல நமக்கு கோல்டு தேவையில்லை, வின்டர் டைம்ல உடம்பு வார்மா தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி கோல்டு வாட்டர் வந்து டோனிக் எஃபெக்ட், உடம்புக்கு ஒரு ஸ்ட்ரென்த் டெவலப் பண்ணி கொடுக்கும். சரிங்களா? இதுதான் வந்து இந்த எனிமாவுடைய மெயின் எஃபெக்ட். ஸோ இதுல இன்னும் ஒரே ஒரு விஷயம் நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, இது ஒரு சில பேர் தினமும் எடுத்துப்பாங்க. ஸோ இந்த மலச்சிக்கல் இருக்காருன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, இந்த மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு வந்து தினமும் எடுத்து எடுத்து இதுல வந்து டிபெண்டன்சி கிரியேட் ஆகும். டிபெண்டன்சினா எனக்கு இது எடுத்தாதான் மோஷன் போகணுங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும். ஸோ அதை நம்ம தவிர்த்துக்கணும். புரியுதுங்களா? ஏன்னா எனக்கு மலச்சிக்கல் இருக்கு அப்படின்னா ஒரு வாரத்துக்கு ஒரு முறை ஃபர்ஸ்ட் எடுத்து பாருங்க, அதுல ரெகுலர் ஆகுதாங்கிறத கொஞ்சம் பாருங்க. புரியுதுங்களா? அப்படி சப்போஸ் ஒரு வாரத்துல எடுத்து எனக்கு ரெண்டு நாள் சரியா இருக்கு, திரும்பவும் அது வருதுன்னா டெஃபினட்டா இது அதுக்கு வழி கிடையாது. ஸோ இது வந்து நீங்க ஜென்ரலா எடுத்துக்கணும்னு ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கிட்டா போதும். சரிங்களா? இல்லைன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை. ரொம்ப எனக்கு எனக்கு எந்த தொந்தரவுமே இல்லை, I am all ரைட்டுங்கிறவங்களுக்கு வந்து பதினஞ்சு நாள் ஒரு முறை எடுத்துக்கிட்டாலே போதும். ஸோ ஸோ இதையும் மீறி மலச்சிக்கல் இருக்கு அப்படின்னா அவங்க கண்டிப்பா அதை வந்து கேஸ்ட்ரோ ஆயிலோ நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி மருந்துகள் எடுத்து தான் அதை நம்ம கிளியர் பண்ணிக்கணும். ஏன்னா பெருங்குடலுடைய ஃபங்க்ஷன் ரொம்ப கம்மியா இருக்குன்னு அர்த்தம் அவங்களுக்கு. அப்போ அந்த பெருங்குடலுடைய ஃபங்க்ஷனை இன்க்ரீஸ் பண்ற மாதிரி மருந்துகள் எடுத்து.
ஸோ இந்த எனிமா நம்ம எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அடிக்கடி எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, நம்மளுடைய பெருங்குடல்ல நம்ம இப்போ நம்ம அந்த நேத்திர கிரியாலாம் பண்ணும்போது மூக்குல இருந்து ஒரு சலைவா வருது, ஒரு சின்ன ஒரு சளி மாதிரி ஒரு அமைப்பு வருது பார்த்தீங்களா. அது வந்து சளி பிடிக்கலனாலும் நமக்கு அந்த இது வரும். ஸோ அது என்னன்னா மியூக்கோசல் லைனிங்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய வயிறு பகுதியிலலாம் வந்து ரொம்ப திக்கா இருக்கும், புரியுதுங்களா? அதுதான் வந்து நம்மளோட செரிமானத்தை அதிகப்படுத்தி செரிமான மண்டலத்தை, அதாவது நான் சாப்பிட்ட சாப்பாடு செரிக்கும் அப்படின்னு நினைக்கிறத விட நான் சாப்பிட்ட சாப்பாடு எனக்கு இந்த எந்த அளவுக்கு இந்த மியூக்கோசல் அந்த சளி போன்ற அமைப்பு நம்ம பெருங்குடல் அந்த சிறுங்குடல் எல்லா இடத்துலையுமே இருக்கும். அது எந்த அளவுக்கு அதிகமா இருக்கோ அந்த அளவுக்கு தான் வந்து நமக்கு செரிமான சக்தி இருக்கும். ஸோ இது அதிகமா எனிமா எடுக்கிறவங்க என்ன ஆகும்னா பெருங்குடல் இருக்கக்கூடிய இந்த இந்த சளி போன்ற அமைப்பை குறைச்சிரும். இது வந்து ரெகுலரா எடுக்கிறவங்களுக்கு அப்போ செரிமான சக்தியும் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். அதனால இப்போ கான்ஸ்டிபேஷன் இருக்கு, மலச்சிக்கல் இருக்குன்னா வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கோங்க.
நார்மலா எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை அப்படின்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை எடுக்கணும். சரி.
வெளியே போயிடணும். மலம் கழித்த பிறகு கொஞ்சம் சொச்சம் மிச்சம்லாம் கொஞ்சம் இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். அது மிச்சம் இல்லாமல் இருக்கணும்னா நம்ம வெளியே போகிறப்பே தெரிஞ்சு போடும். வெளியே போகும்போதே நமக்கு மலச்சிக்கல் இருக்கிறது இல்லை என்பது தெரிஞ்சு போடும். மலச்சிக்கல் இல்லைன்னா சில விதிகள், மலச்சிக்கல் இல்லைங்கிறது சில விதிகள் இருக்கு. காலையில் எழுந்த உடனே வெளியே போயிடும். என்ன குடிச்சிங்க, காலையில் எழுந்த உடனே வெளியே போயிடும். அப்படி போன உடனே ஒரு நிமிஷத்தில் போயிடணும். உட்காந்தமா எழுந்து வந்தமான்னு உட்காந்தமா வந்தமான்னு இருக்கும். அந்த மாதிரி சட்டுன்னு போயிடும். அப்புறம் அந்த மலம் எப்படி இருக்கணும்னா, அந்த அடிப்பக்கம் பருத்து நுனி பக்கம் சிறுத்து இருக்கணும். அந்த மாதிரி அப்படி இருக்கும். வந்து உழுந்துடணும். பழம் நடுவி பாலில் விழுகும் அந்த மாதிரி சட்டுன்னு உழுந்துடணும். அப்புறம் அந்த மலத்தில் வந்து அதுக்கப்புறம் வெளியே வரக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து அந்த மலத்தில் வந்து ஒரு படிவு இருக்கும். இப்போ யாருக்குமே அந்த படிவு இருக்காது. நான் சின்ன பிள்ளையில பார்த்துருக்கேன், இப்போ அதெல்லாம் கிடையாது. இந்த வெண் படிவு ஒன்று இருக்கும். எப்படின்னா நத்தை எல்லாம் போகுது பாருங்க, போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த பாதையில் ஒரு படிவு இருக்கும். அந்த மாதிரி படிவு மேலே இந்த பட்டுன்னு அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் அது வந்து இந்த பேசினில் ஒட்டக்கூடாது. மலம் வந்து பேசினில் ஒட்டக்கூடாது. யாருக்கு அந்த மாதிரி இருக்கு? நான் எனக்கும் இல்லை, நானும் ஒத்துக்கிறேன், எனக்கும் மலச்சிக்கல் இருக்கு. நான் ஒரு நாளைக்கு நாலு முறை வெளியே போகிறேன். ஆனால் தப்பு இல்லை. எத்தனை முறை சாப்பிட்றோமோ அத்தனை முறை வெளியே போகணும். அப்போ தான் மலச்சிக்கல் இருக்கும். நான் வேணா நினைக்கிறேன் பத்து முறை சாப்பிடுவோம், ஆனால் காலைல ஒரு முறை போனால் போதும். அது வசதின்னு நினைக்கிறேன். வசதி இல்லை, அசதி தான். அசதிக்கு தான் வழி வரும். அதனால இந்த இந்த மாதிரி இல்லைங்கிறதுனால இந்த இயற்கை எனிமா, இயற்கைக்கு துணை செய்கின்ற செயற்கையை நாம் பயன்படுத்தியே தீர வேண்டிய அவசியம். இது எப்போ தேவையான போது, இது வைத்தியம் தான். இது தேவையான போது எடுத்துக்கணும். போனோம் சரியா போகலை அப்படின்னு தோணுச்சு, அந்த படிவுலாம் அந்த மாதிரி இருக்காது. போனோம் சரியா போக போகலைன்னு இருந்தாலும் எடுத்துக்க எடுக்க வேண்டிய அவசியம். சரிங்களா? அது எப்படி எடுக்கிறது? காலையில் என்ன பண்ணோம், கழிப்பறை போகிறோம், வெளியே போயிடுறோம், கால் கழுவிடுறோம். இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னால் கீரை வந்து பச்சை தண்ணி, வெறும் பச்சை தண்ணி மாதிரி, பச்சை தண்ணி மாத்திரம் எடுத்து எடுத்துக்கிட்டு இப்படி பிடிச்சிக்கணும். சிகரெட் பிடிப்பாங்கல்ல அந்த மாதிரி இப்படி விட்டிங்கன்னா தண்ணியெலாம் போயிடும், தண்ணீர்லாம் போயிடும். போன பிறகு என்ன பண்ணணும், கொஞ்சம் விட்டால் போதும், நிறையா விட்டால் எல்லா தண்ணியும் போயிடும். அந்த காற்று குமிழியில் வந்து தடுத்துக்கிட்டு இருக்கும். விட்டுட்டு மறுபடியும் அழுத்து இப்படி வச்சுக்கிட்டு இப்படி அழுத்து.
வச்சுக்கிட்டு என்ன பண்ணால் அந்த இது வைக்கிறதுக்கு முன்னே ஆசன வாயில் ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெய் வச்சு, ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெய் வச்சுக்கிட்டு இப்படி காலை அகட்டிக்கணும். இதை இப்படி மேலே பிடிச்சிக்கணும். ஏதாவது சுவருக்கு இருந்தால் ஆணி அடிச்சுக்கலாம், இருக்கும் ஆணி அடித்து வச்சுக்கலாம். நான் எங்களுக்கு இதில் வந்து ஆணி அடித்து வச்சுருக்கேன். அப்போ இந்த இந்த விரலால் ஸ்பரிசம் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த துளை இருக்கிற தெரியும், ஸ்பரிசத்து தெரியும். இதை வந்து இந்த இடத்துல நுழைந்துடணும். இவ்வளவு இந்த அளவு ஒரு அங்கல் நுழைந்துட்டு சரசரன்னு போயிடும். ஆரம்ப சங்கடம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சில சமயம் வந்து போகாது. கொஞ்சம் இந்த நாசில எடுத்து எடுத்து வச்சிங்கன்னா போயிடும். போன பிறகு என்ன பண்ணால் இதை எடுத்துட்டு லெட்டினை விட்டு வெளியில் வந்துடணும். லெட்டினை விட்டு வெளியில் வந்து வராண்டா ஏதாவது இருக்குன்னு வச்சிங்களேன், அங்கே இப்படி படுத்துக்கணும். இப்படி படுத்துக்கணும். படுத்துக்கிட்டு காலை மடக்கிக்கணும், தலை கீழே வச்சுக்கணும். இந்த அடி வயிற்றை தடவி விடணும். அப்புறம் இதை தடவும். தடவிட்டிங்கன்னா என்ன ஆகும், இந்த வயிற்றுல ரவை மாதிரி இது மாதிரி இருக்கும், ஜல்லி மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் என்ன ஆகும், தண்ணி ஊறி அதில் ஊறி சரியாக இருக்கும். மறுபடியும் போனீங்கன்னா வெளியே வந்து சுத்தமாக வந்துடும். இதுதான் அஹிம்சா எனிமான்னு பேர். அப்புறம் இன்னும் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருந்தால் மறுபடியும் எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. இது எப்பப்போ எடுக்கிறது, எப்போ தேவையோ அப்போ எடுக்கணும். வாரத்துக்கு ஒரு தடவை, மாதத்துக்கு ஒரு தடவை, அப்படி வேணால் பழக்கம் வச்சுக்கலாம் நீங்கள். ஆனால் இது ஒரு கணக்கு கிடையாது, இது ஒரு வைத்தியம் தான். வைத்தியம்னா தேவையான போல செய்யணும், தேவையில்லாத செய்யக்கூடாது. பயன்படுத்திக்கிட்டால் நல்லது. நம்ம உணவை வந்து ரெண்டு வேளை அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா பெரிய, நம்ம உணவை செரிக்கிறதுக்கு செரித்து அட் அருந்தியது அற்றது போற்றின்னு சொல்லியிருக்காருல்ல வள்ளுவர். அற்றி அற்று போகணும், இன்னும் வெளியில் போயிடணும். சாப்பிட்டது செரித்து கழிவுலாம் வெளியில் போயிடணும், அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். இதுக்கு ஏழு மணி நேரம்னு கணக்கு வச்சுருக்காங்க. அதனால இருவேளை உணவு நம்ம முன்னோர் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நாள் ஒன்றுக்கு இருக்கு பாருங்க, காலை மாலை கடவுள் வழிபாடு, சந்தி நேர உடற்பயிற்சி, ஒரு நாளுக்கு இருவேளை உணவு, நாள் ஒன்றுக்கு எட்டு தமிழ் தண்ணீர், எட்டு வேளைகள் எல்லாம் ஒரே நேரத்தில் எட்டு வேளை தண்ணி, அது ரெண்டரை லிட்டர்னு வச்சுக்கலாம்.
எட்டு டம்ளர்.
வாரம் ஒரு நாள் ஒரு நாள் ஒன்று இதெல்லாம் வச்சு வச்சுக்கிட்டா நல்லது. வாரம் ஒரு நாள் ஒரு நாள் நம்ம தொடர்ந்து வச்சுக்கலாம். அப்போ ஒருத்தரோட எனிமா எடுத்துக்கலாம். இயற்கை தான் இது. செயற்கையை இயற்கைக்கு செயற்கை உதவி செய்யுது, அதை நான் பயன்படுத்திக்கிறல.